وقالوا يا ويلنا هذا يوم الدين، هذا يوم الفصل الذي كنتم به تكذبون، احشروا الذين ظلموا وازواجهم وما كانوا يعبدون من அலைக்கும் அஸ்லாம் வரமத்துல அன்புள்ள சௌரலே மஸ்ஜித் தவுஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரணும்ல அதுல திருக்குமரையின் தோற்றுவாக அமைந்திருக்கக்கூடிய அல்கம் சுராவ்ல அல்லாஹ் வந்து தன்னை மாளிகி எவ்மிதீன் என்று சொல்றான் அதாவது மறுமை நாளின் முழு அதிகாரம் அல்லாவுக்கு இருக்கிறது என்று சொல்றான் அப்படிப்பட்ட மறுமை நாளை பற்றி நம்ம ஒரு விஷயத்தை மறுமை நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்கும்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு சமமான நாளா இருக்கும் சூரியன் வந்து நம்ம தலைக்கு மேலே கொண்டு வரப்படும் அப்படிப்பட்ட கடுமையான நாள்ல ஒரு ஏழு சாரா அல்லாஹ் வந்து தன் அரசின் மீது நிழல் தருவதாக சொல்கிறான் எவ்வளவு கடுமையான நாள் அந்த நாள் அதாவது கணவனை விட்டு மனைவன் மனைவி விரண்டு நாள் பெத்த பிள்ளையை கருவுற்ற தாய் தன் வீண்டெடுத்த பிள்ளையை பிள்ளையை வந்து விட்டு ஓடும் நாள் யாருக்கும் யார் என்றே தெரியாத நாளில் கடுமையா அவங்க நிலைமை என்னாகுமோ அப்படின்னு அவங்க பரிதவித்து கொண்டிருக்கிற நாளில் இறைவன் வந்து விசாரணைக்காக எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருப்பான் அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட நாளில் அவங்க அந்த வெயிலின் கொடுமையிலிருந்து தணிப்பதற்காக ஒரு ஏழு வகையான நன்மை செய்தவர்களுக்கு அல்லாஹ் தன் அரிசியின் மீது நிழல் தருகிறான் நிழல்னா அரிசிங்க கொடுமையானுர்வை வந்து தங்கள் வந்து தங்கள் தங்களோட நெஞ்சுக்கு வரும் நாள்ல அல்லாஹ் வந்து எவ்வளவு குடுமையான நிழல் அது தரப்போறதா சொல்றான் அது ஏழு சாரா அந்த ஏழு சாரால நம்ம ஒன்னும் ஒரு ஆளை இருந்துட்டோம்னா அந்த மறுமை நாள் விசாரணை நாளின் பிடியிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ள முடியுமே அது யார் அந்த ஏழு நபர்னு கேட்டா நபிகள் நாயம் சொல்றாங்க ஏழு நீதி மன்னன் ஒரு மனிதன் ஆட்சியால் வழங்கப்பட்டு விட்டான் கேட்கறதுக்கு ஆளே இல்லை அவன் வழங்குவதுதான் நீதி என்று இருக்கிற சரியான நீதியை எந்த விதமான இல்லாம எந்த சார்பும் இல்லாம மிக்க மன்னனுக்கு அந்த நெரிசல் நிலை இருக்குங்க அடுத்து இறைவன் வந்து வணக்க வடிவ இறை வணக்கத்தில் ஊறித்திருந்த இளைஞன் இப்ப நம்ம வயசான காலத்துல நம்ம பள்ளிவாசலுக்கு வந்து இறைவனை வணங்குவதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கு அவரு போகுது அப்படின்னு அவர் நினைக்க கூடும் ஆனா ஒரு இளைஞன் வந்து எப்போதும் இறைவனின் தொடர்பிலே இருந்து இருந்தான்னா வணக்க வழிபாடுகள்லையும் நற்காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டான்னா அவனுக்கு வந்து அந்த நிழலை அல்லா தர்றதா சொல்றான் அடுத்தபடியாக எப்போதும் பள்ளியிலுமே தொடர்புடைய ஒரு இதே நம்முடைய தொடர்புடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள துடிக்கிற ஒரு மனிதர் நம்ம உலகத்துல பல விதமான காரியங்கள் ஈடுபடுறோம் குருளீட்ட சொல்லுகிறோம் மக்களுக்கு வந்து நன்மை செய்ய சொல்லுகிறோம் நம் குழந்தை ஊட்டிகளுக்கு நம்ம உபகாரம் செய்ய சொல்லுகிறோம்ல அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தும் இந்த தொழுகைக்காக அழைக்கப்படும் போது நம்ம பள்ளிக்கு போகணும் அப்படின்னு ஒரு மைண்டோடு இருக்காங்க பாத்தீங்களா அவங்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த ஏழு பேர்ல ஒரு ஆள் ஏழு பேர் ஆளுநாய் சொல்றாங்க அப்புறம் அது என்னன்னா அல்லாவுக்காகவே இணையும் நம்ம உலகத்துல நட்பு கொள்றோம்ல என்னென்னமோ காரியத்துக்காக நட்பு கொள்றோம் என்னென்ன காரியத்தைவதற்கு ஒரு தொழில வியாபார பார்ட்னர் ஆகிறோம் சில ஒரு பல பல காரியங்களுக்கு நம்ம உலகத்துல நட்பு கொள்றோம் அதை விட உயர்ந்தமா உயர்ந்த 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 நட்பு என்னன்னா அல்லாவுக்காக சேரும் அல்லாவுக்காக பிரியும் இரு நண்பர்களுக்கு அல்லாஹ் வந்து அந்த அரசின் நிழல் தர்றாங்க எல்லாம் கவனமா இருக்கு நம்ம நட்பு கொள்றோம் உலகத்துல நட்பு கொள்ளும் போது அதை இறைவன் மெட்டீரியல் ஆக்கிடணும் எப்படியாவது அது அல்லாஹின் பார் சேர்த்து விட்டோம்னா அந்த நட்பு கொண்ட இருவருக்கும் அல்லாஹ் வந்து அந்த அந்த அரசின் நிழல் தராங்க ஏதோ ஒரு சூழ்நிலையால ரெண்டு பேரும் பிரிந்து விடுகிறார்கள் அவர் பிரிவதும் நீ தப்பா அல்லாவுங்க அல்லாஹர் செஞ்ச வந்து நீ தப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்தார்களே ஆனால் அவர்களுக்கு அந்த அரசு நிணல் இருக்குங்க அடுத்து முக்கியமான பாரம்பரியமும் அழகும் மிக்க பெண் தவறான காலத்துக்கு அனைத்துக்கும் இல்ல அல்லாவின் காலத்து அல்லாவின் பாதையில் இருந்துகிறேன்னு ஒதுக்கிக் கொள்ளும் ஒரு இளைஞன் இப்ப வந்து நம்ம கடுமையான இதுங்க இந்த நம்ம வாழ் சூழ்நிலையில நம்ம நிறைய அனாச்சாரங்கள் வந்து பாக்குறோம் இந்த சூழ்நிலையில நம்ம நம்பிக்கையை வளம் கொண்டு ஏதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வந்தா அல்லாஹ் நம்ம திரு அல்லாஹின் பக்கம் திரும்பி விட்டோம்னா அந்த மாதிரி அந்த மாதிரி செயல் செஞ்சவங்களுக்கு நமக்கு அரசு நிலை கிடைக்கும்னு சொல்றாங்க அடுத்தபடியாக தர்மம் வலது கைக்கு தெரியும் தர்மம் இடது கைக்கு செய்யாம தெரியாம செய்றவங்க அப்படின்னா என்ன அப்படின்னா யார் ரகசியமா யாருக்கு அறியாம தர்மம் செய்து விடு தர்மம் செய்யறாங்க ஆனா அதை தம்மட்டை கூடாது தம்மட்டை ஒரு மனிதனை கூப்பிட்டு அவர் தேவையவர் தான் அவருக்கு மட்டும் ரகசியமா தெரிஞ்சு அவர்கிட்ட கூட திருப்பி அதை பத்தி பேசாம இருக்கிற ஒரு ஆளுக்கு அரிசி நிழல் அயுமித்தின் அல்லா மட்டும் முழு அதிகாரம் படைத்திருக்கிற அந்த நாலு நிழல் கிடைக்கும்ங்க அடுத்து தனிமையில் அல்லாஹாவை நினைவு ஒரு மனிதன் இப்ப பொதுவா வந்து ஒரு கூட்டமா இருக்கும்போது அல்லஹாவை பத்தி பேச முடியும்ங்க ஆனா ஒரு மனிதன் வந்து தவறு செய்ய தூண்டும் இடம் என்ன அவனுக்கு ஏற்படும் தனிமைதான் அந்த தனிமையில இறைவனின் நினைவுல இருந்துட்டான் அவன் தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க எந்த ஒரு சூழ்நிலையும் மனிதன் டிசைன் கூட்டமா இருக்கும் போது அவன் தவறு செய்ய யோசிப்பான் இருக்கும் போது அவன் தயாரி செய்வதற்கான அதிக வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது அந்த மாதிரி சூழ்நிலையும் இறைவன் நினைத்து தவறே செய்யாமல் இருக்கும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வந்து எவ்மித்தீன் இருக்கும் அந்த மறுமை நாள்ல அவனுடைய அரசின் கீழ் நிலத்துகிறான் லேசா அந்த விசாரணை கடந்து செல்ல முடியும் முடியும் இந்த ஏழு ஏழு நன்மையிலே ஏதாவது உண்மை செய்து மறுமை நாளின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளும் நற்ப நன்முக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன் பாகரதவான் அலகமதுல்ல ரபிமீன் அஸ்லாம் வலைக்கும்